ஃபீச்சர்ஸ் என்னென்னன்ட்டு அப்படியே சொல்லிடுறீங்களா? அதையும் லைக் என்னென்ன டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குது தெரிஞ்சுக்கலாம். சைஸ் அண்டு வந்து சேஃப்டி இல்லைங்களா? ஸ்டார்ட் ஆகாது கண்டிப்பாக.
So right மோடில் street, off road, rainy.
Okay, ride mode. Okay, இது வந்து இந்த சுவிட்சஸ்.
So இதோட பர்பஸ் வந்து உங்களுக்கு ஒரு டேட்டா ஆஃப் ரோடுமே நீங்கள் ட்ரையல் பண்ணலாம். ஒரு சிட்டி சீட் ரோட்குள்ளேயும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சரிங்க ப்ரோ. Okay okay okay.
So அந்த மாதிரி இருக்கனால உங்களுக்கு அந்த ரைடிங்
கொஞ்சம் இந்த பிரேக்கிங் வந்து சாஃப்டராக இருக்கும், சென்சிட்டிவ் இல்லைங்களா ரெயின்ங்கிறதுனால.
அது மூடுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகும்.
ஆ
ஏன்னா உங்களுக்கு எந்த இடத்துல பிரேக் வந்து கிரிப்பு கொடுக்கணும், எந்த இடத்துல பிரேக்கோட ஸ்லிப்பரேஜ் இருக்கணும்.
ம்
இன்கேஸ் நீங்கள் த்ராட்டில் கொடுத்தா கூட சடன் பிக்கப்புக்காக வீல் எந்த இடத்துல ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸ்கிட்டெல்லாம் ஆகாமல் அது ஒரு இதில் இருக்கும்.
ஸோ கான்ஃபிகரேஷன் ஸ்ட்ரீட்னா உங்களுக்கு ABS mode. So road ABS, off road ABS.
Okay okay.
Exactly உங்களுக்கு ரிவர் ஏபிஎஸ் வந்து கட் ஆஃப் ஆகிக்கும் ஆஃப் ரோடில்.
Ah, cut off. ம்
ரோட் ஏபிஎஸ்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு ஏபிஎஸ்ஸுமே ஆக்டிவேட் இருக்கும். டுவல் சேனல் ஃபங்க்ஷனில் ஒர்க் ஆகும்.
ம் Okay okay.
So moto traction control on and off switchable function தான். கேஸ் நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா கூட அகைன் நீங்கள் கீ ஆன் ஆஃப் பண்ணி டேர்ன் ஆன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிக்கும். Safety purpose
அப்படியா? Okay okay okay. Quick shifter bro, இந்த குயிக் ஷிஃப்டர் வந்து கிளச்சு பிடிக்காம அப் ஷிஃப்ட் பண்ணிக்கலாமா?
quick shifter switchable. இப்போ இதில் வந்து பை டைரக்ஷன் தான், நீங்கள் ரெண்டுமே பண்ணிக்க முடியும். அப் அண்ட் டவுன் ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
அப்படியா? கிளச்சு பிடிக்காமே பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு கியருக்கு மட்டும் நம்ம அப்ளை பண்ணணும்.
ஆ
செகண்ட் அதுக்கப்புறம் நம்ம ரன்னிங்கில் இருக்கும்போது த்ராட்டில் கட் பண்ண வேணாம், கிளச்சை அப்ளை பண்ண வேணாம், பண்ணிக்கலாம்.
ஆஹா, அப்படியே ஓப்பன் த்ராட்டிலே பண்ணிக்கலாமா?
வேணால் ட்ரையல் பண்ணி பாருங்க.
ஓ, எனக்கு அது பயமாக இருக்குது ப்ரோ, அந்த மாதிரி ஏதாவது இருந்தா.
இப்போ அதோட ஒரு ஆவரேஜாக நீங்கள் ஒரு 4000 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி ஷிஃப்ட் பண்ணும்போது ஷிஃப்டிங் வந்து நமக்கு ரொம்பவே ஸ்மூத்னஸாக ஃபீல் ஆகும்.
அப்படியா?
ஏன்னா அந்த லோ எண்ட் டார்க்கில் அடிக்கும்போது கொஞ்சம் அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
ஒரு பர்டிகுலர் ஆர்பிஎம்மை கிராஸ் பண்ணி க்ரூஸ் பண்ணும்போது ஷிஃப்ட் பண்ணோன்னா ஃபீலிங் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓ, ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக கிளச்சு என்கேஜ் பண்ணிக்குமா நம்ம அப்படி தூக்குறோம் அப்படின்னுங்கும்போது?
பண்ணிக்கலாம்.
ஓ, ஃபைன் ஃபைன்.
தென் டிஸ்பிளே உங்களோட ஃபங்க்ஷன்ஸ். ஸோ ஸ்டாண்டர்டு ரெடியூஸ்னால் உங்களுக்கு பேசிக் அந்த ஒரு ட்ராக்ல யூஸ் பண்ணும்போது என்ன ஃபங்க்ஷன் மெயினாக தேவைப்படும் அப்படின்னு.
சரிங்க. ஓ, அந்த வியூ. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ ஸ்டாண்டர்ட்னா உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனுமே இதுலேயே இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்கும்.
இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கம்மியாக ஜாஸ்தியாக காட்டணும், இது வந்து கம்மி பண்ணணும்.
இதுனா கியர் இண்டிகேஷன் பொசிஷன், ஸ்பீடு, என்ன ரைடிங் மோடு, தென் ஃபியூலோட என்கேஜ், இது மட்டும் காட்டும்.
ஆ ஆமாம், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும் அது. அந்த டிஸ்பிளே கொஞ்சம் தேவையானது மட்டும் இருந்துட்டு இல்லை.
ஏன்னா அந்த ஒரு அக்ரெசிவ்ல நமக்கு என்ன கியர் கிடைக்குதோ அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தென் பைக் இன்ஃபோல வந்து பார்த்தீங்கன்னா trip 1, trip 2 function இருக்கும்.
Trip 1 trip 2.
So distance, trip time, fuel consumption, average speed, இதெல்லாமே கால்குலேட் பண்ணிக்கலாம்.
Oh
தென் ஃபியூலோட ரேஞ்சு, ஸோ வண்டியில் எவ்வளோ ஃபியூல் இருக்குது அதோட calculate பண்ணி என்ன கிலோமீட்டர் அச்சீவ் பண்ண முடியுன்ற ஒரு அப்ராக்சிமேட்டோட கால்குலேஷன் உங்களுக்கு ஃபியூல் ரேஞ்சில் கிடைக்கும்.
okay okay okay. Fuel okay okay.
அதுக்கடுத்து கூலண்டோட temperature with Celsius பாயிண்டோட கிடைக்கும்.
Coolant temperature 106.
இதே நீங்கள் ஃபேரன் ஹீட்டாக கூட கன்வெர்ட் பண்ணிக்க முடியும்.
Okay
தென் பேட்டரியோட voltage, அப்புறம் odo kilometre, then clock and date, service
okay okay. Odometers. இதெல்லாம் நார்மலாகவே டிஸ்பிளே ஸ்டாண்டர்ட்லேயே வந்துடும் அந்த டிஸ்பிளேல.
வந்துடும், சர்வீஸ் ரிமைண்டர்,
இதெல்லாம் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி, இது சர்வீஸ் ரிமைண்டர் எல்லாமே.
அப்புறம் வார்னிங் அலர்ட், என்னென்ன வார்னிங் இருக்குன்னு சொல்லிட்டு.
வார்னிங் அலர்ட்டா?
So service, fuel, side stand, இந்த மாதிரி பேட்டரி ஏதோ இஷ்யூஸ் இருக்குது, ஏதாவது ஒரு கேபிள் அன்பிளக்டாக இருக்குது.
ஓகே.
ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட்லி அந்த ECU கனெக்டிவிட்டியில் கொடுத்ததுனால எல்லாத்தையும் ரிலேட் பண்ணிக்கும், எல்லாமே சென்சார்ஸ்.
ம் ம் ம்
ஸோ அப்படின்றா ஏதாவது வண்டியில் ஒரு சின்ன ப்ராப்ளம்னா கூட டிஸ்பிளேல ஈஸியாக கன்வெர்ட் ஆகிடும்.
ம் கண்டிப்பாக. கிட்டத்தட்ட ஒரு கார் மாதிரி தான் ப்ரோ. காரில் இருக்கிற எல்லா ஃபீச்சர் இருக்குது.
தென் இந்த சுவிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலி இதோட ஃபங்க்ஷன் கனெக்ட் ஆகும்.
அதுதான் அது. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதில் வந்து டூல் ஃபங்க்ஷன் மோட் இருக்குது. ஸோ க்ரூஸ் கண்ட்ரோல் இல்லைனா ஸ்பீட் கண்ட்ரோல்.
ஆ ஆ ஆ ஓ
ஸோ க்ரூஸ் கண்ட்ரோலுங்கிறது நீங்கள் இப்போ ஒரு 40 கிலோமீட்டரில் செட் பண்ணுறீங்கன்னா 40 கிலோமீட்டர் ஸ்டாண்டர்டாக ஃப்ரீஸில் இருக்கும்.
ம் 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 ம்
பட் இதே ஸ்பீட் கண்ட்ரோல்ன்றது நீங்கள் 40 கிலோமீட்டர் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ த்ராட்டில் கொடுத்தாலும் எந்த கீழே ஷிஃப்ட் பண்ணாலும் 40 தாண்டாது ஸ்பீடு.
ம்
லிமிட்டட் பண்ணுறது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஹா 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 ஃபைன் ஃபைன். ஓகே. இப்போ க்ரூஸ் கண்ட்ரோல் போடணுன்னா ஜஸ்ட்டு கிளிக் பண்ணால் போதும்.
இப்போ க்ரூஸ் வச்சுருக்கோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ப்ரோ.
ஜஸ்ட் டேரெக்டாக இது வந்து ப்ளஸ், இது டவுன், ஸ்பீடு இன்க்ரீஸ்.
ஓ ஓ இங்கே ப்ளஸ். ஓ அந்த சைடு டவுன் இருக்குங்களா? ஓ okay okay okay. Nice nice.
Then Bluetooth connectivity connect பண்ணும்போது நமக்கு ஆடியோ ஃபங்க்ஷன் கிடைக்கும். இன்கேஸ் ஏதாவது சாங்ஸ் கேட்டு போகிறோம்னா பைக்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ
மேப்போட நேவிகேஷன் ஃபங்க்ஷன், காலோட ஃபங்க்ஷன், லாஸ்ட் favourite 10 by 10 navigation வரும்.
ஓகே. இதில் மேப் navigation வருமா bro? Oh okay okay okay.
Then favourite screen. So இந்த 4 ஸ்க்ரீன் வந்து ஹோம் ஸ்க்ரீனில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம் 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 okay okay
இங்கே பேஸில் என்ன ஃபங்க்ஷன் நம்ம இனிஷியலி பார்க்கணுமோ அதை கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம். Then quick selector, up and down ரெண்டு கீ வந்து ப்ரீசெட்டாக ஒர்க் ஆகும்.
okay okay
ஸோ இப்போ அப்பில் பைக் இன்ஃபோ இருக்குன்னா சிங்கிள் கிளிக்கில் ஷார்ட் கட்டில் கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதே மாதிரி டவுனில் ஒரு ஃபங்க்ஷன் ஏபிஎஸ் மோட் இருக்குன்னா நம்ம ஏபிஎஸ் மோடுக்குள்ளே வந்து சூப்பர் மோட்டர் ஷிஃப்ட் பண்ணுறது இருக்குன்னா சிங்கிள் கிளிக்கில் இதிலே connect.
okay okay. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ okay okay okay.
Customise சுவிட்ச். ஸோ கஸ்டமைஸ் சுவிட்சுங்கிறது உங்களுக்கு இந்த ஹார்ன் பக்கத்தில் இருக்குல்ல இதுதான்.
ஆமாம்.
ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரூஸ் செலக்டர் மாதிரி தான்.
ஓ
ஸோ இதுலேயும் நீங்கள் ஃபங்க்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே.
நீங்கள் இதில் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லாமல் ரன்னிங் இதில் கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ
இந்த சுவிட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டிங்கில் வந்து கனெக்ட் ஆகும்.
ஓ ஓகே ஓகே. இது ஷார்ட்கட் கீ மாதிரி இது ஏன் bro?
ஆமாம்.
Ah okay
Then connectivity, Bluetooth connectivity. So Bluetooth switchable on and off.
okay okay.
Then phone pairing, அப்புறம் ஹெட்செட் பேரிங், ஹெட்செட்டோட டைப்பு, ப்ளூடூத் ஹெட்செட்டாக இல்லை ஒயர்ட் ஹெட்செட்டுனா கூட நீங்கள் பேர் பண்ணிக்க முடியும்.
Phone. ஓ
ஸோ இங்கே சார்ஜிங் போர்ட் இருக்குது, C to C pointing இருக்கும்.
பா okay okay bro. Ah fine fine fine.
So C type cable மூலம் நான் கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
அடேங்கப்பா. Okay okay.
Then shift light function. So limited RPM touch பண்ணும்போது நமக்கு இந்த ஷிஃப்ட் லைட் ஆக்டிவேட் ஆகும். ஐ மீன் இந்த மாதிரி ஆரஞ்சு ஸ்க்ரீனில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் பாயிண்ட் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்டாக வண்டி புதுசாக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா 6500 ஆர்பிஎம்ல இருக்கும்.
ஆ ம் ம்
ஸோ அந்த பாயிண்ட்டை டச் பண்ணும்போது ஸ்க்ரீன் நமக்கு எந்த வார்னிங் அலர்ட் மாதிரி ஸ்க்ரீன் ஆரஞ்சு கலரில் பிளிங்க் ஆகும்.
ம் ம்
இது நம்ம ஃபர்ஸ்ட் சர்வீஸ்க்கு அப்புறம் அதை அன்லாக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அன்லாக் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸோட ஆர்பிஎம் லிமிட்டை டவுன் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஸோ அந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்க முடியும்.
ஓகே ஓகே.
அப்புறம் clock and date function, then units.
Clock date okay bro. Units அந்த கிலோமீட்ரு மைல்ஸ் பர் ஹவர் அதெல்லாம்.
So இதில் வந்து நம்ம கிலோமீட்டர் வந்து மைல்ஸ் தான் எக்ஸாக்ட்லி கிலோமீட்டர் மைல்ஸ் அந்த மாதிரி மெஷர் பண்ணிக்க முடியும்.
ஆ ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.
டெம்பரேச்சர் வந்து செல்சியஸில், இப்போ கூலண்ட் டெம்பரேச்சர் செல்சியஸில் பார்த்தோம், அதை ஃபேரன்ஹீட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ டிகிரி செல்சியஸ் இல்லைனா ஃபேரன்ஹைட்டு consumption litre kilometre per litre.
So litre by kilometre, kilometre by litre, நம்ம பைக் இன்ஃபோல ட்ரிப் இன்ஃபோல பார்க்கறதெல்லாம் அந்த இதில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ நிறைய அந்த Scientific point measurement அந்த மாதிரி
Okay okay. US gallon. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
லாங்குவேஜஸ்.
லாங்குவேஜஸ் எல்லாமே
ஸோ மோஸ்ட்லி நம்ம எதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்கும் போது அந்த கண்ட்ரியோட ரிலிஜன் லாங்குவேஜ் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம்.
<laughs> கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன்ஸ். ஸோ என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் சிம்பிளாக கொடுத்துருக்காங்கன்றது நம்ம ஒன் பேஜில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்.
Call audio 10 by 10.
So call audio navigation, quick shifter, 10 by 10, remote control modes.
Call audio 10 by 10, quick shift, remote control mode. பா
So இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
So all over உங்களுக்கு டிஸ்பிளே கண்ட்ரோல்ஸ் வந்து இந்த 4 சுவிட்சஸ் தான் மேக்ஸிமம் கண்ட்ரோல் பண்ணும்.
Okay okay, right bro, right. இப்போ வந்து 1000 கிலோமீட்டர் ஓடி odometer 1000.
ஓடோமீட்டர் 1000.
Okay, right bro, right. அப்புறம் இது இந்த சாக் அப்சர்ஸ் வந்து இது கிளிக்கு இருக்குல்ல ப்ரோ, இது வந்து அந்த கம்ப்ரெஷன் ரீபவுண்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் இல்லைங்களா?
இது வந்து கம்ப்ரெஷன், இது ரீபவுண்ட். ஸோ இது நீங்கள் மைனஸில் வைக்கும்போது ஸ்டாண்டர்டாக இருக்குது, அதாவது மிடில் ஆஃப் the பாயிண்ட்ல இருக்கும்போது உங்களுக்கு நார்மல் வெஹிக்கிளோட சஸ்பென்ஷன் என்ன ட்ராவலிங் ஸ்பீடில் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்.
இப்போ ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்கணும்.
இது நீங்கள் ஃபுல் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா சஸ்பென்ஷன் ரொம்ப சாஃப்ட் ஆகிக்கும்.
ஓகே ஓகே. ம் ம் ஃபுல் மைனஸ்னால் சாஃப்டர் சைடு.
ஸோ ரொம்ப சாஃப்ட் ஆகிக்கும். ஆமாம், அதே மாதிரி நீங்கள் கிளாக் வைஸ் ஷிஃப்ட் பண்ணும்போது ஹார்ட் ஆகிக்கும், அந்த ட்ராவலிங்கோட ஸ்பீடு வந்து கம்மியாகும்,
ஓகே ஓகே. ப்ளஸ் பண்ண பண்ண ஆட் ஆகும். ஓகே. வெயிட்டுக்கு தகுந்த பாடி வெயிட்டு டெரைனுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
பாடி ஸ்பேஸ் மாதிரி கம்மியாகும். அதே மாதிரி ரியர்லேயுமே சஸ்பென்ஷன் இந்த இடத்துல இருக்கும்.
ஓகே. ரியர்லியும் இதே மாதிரி இந்த ஸ்க்ரூ இல்லையா ப்ரோ? ஆன்டி கிளாக்வைஸ்னால் சாஃப்ட்டு, அதுனா ஹார்டு.
அதே
ஓ ரைட் ரைட் ரைட். இது வந்து டியூப்லெஸ் ஸ்போக்கு தான் ப்ரோ, உள்ள டியூபே இருக்காது, ஆனால் ஸ்போக்கு.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் ஒரு ஸ்போக்ஸ் செக்மெண்ட்டில்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது சரி சரி ப்ரோ. ஓகே, வேறு ஏதாவது இருக்கா ப்ரோ ஃபீச்சரு? அதான்
ஆல்மோஸ்ட் டிஸ்பிளேவோட ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு இந்த ஒரு பேசிக் செக்மெண்ட் தான்.
சொல்லிட்டீங்க, அவ்வளோ.
ஆனால் அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற நிறைய விஷயம்.
நிறையா இருக்குது ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு கார் தான் ப்ரோ. காரில் இருக்கிற என்ன ஃபீச்சரோ அதே எல்லாமே இருக்குது, பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது.
ஒரு கார் உங்களுக்கு ஒரு சிட்டி டிராஃபிக் ஏற்ற மாதிரி ஒரு ஹேண்டிலிங் பொசிஷனில் கொடுத்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வேணா ஹேண்டில் பார் கூட நம்ம இப்படி டில்ட் பண்ணிக்கலாம் இல்லை, இதை லூஸ் பண்ணி கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் வேணுங்கிறது.
பண்ணிக்க முடியும், நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹேண்டில் பார் ரைசர் வேணா கூட இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னா பழைய அட்வென்ச்சர் உங்களுக்கு ஒரு டேப்பர் ஹேண்டில் பாராக இருக்கும், ஃப்ளாட் பிளஸ் அப்பரில் வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் ம்
இது உங்களுக்கு ஒரு வைடர் ஹேண்டில் பாராக இருக்கும். என்ன மேக்ஸ் அட்வான்டேஜ்னா உங்களுக்கு அந்த ட்ரைனிங் ரேடியஸ் வந்து அதிகமாக ஒரு யூட்டன் பண்ணுறக்கோ இல்லை ஒரு சடன் டேர்ன் எடுக்கிற ரேடியஸ் பார்த்தீங்கன்னா அந்த அட்வென்ச்சர் இருக்க ஹேண்டில் கம்பேர் பண்ணும்போது ஒரு ட்ரைனிங் ரேடியஸ் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
சிட்டிஸில் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay okay, right right. சரி ப்ரோ, ஓட்டி பார்க்கட்டுங்களா ப்ரோ? Thanks bro.